கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, நமது மறைமாவட்டம் தொடங்கி இருபது ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. ஆகவே நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த கூடியிருக்கிறோம். இன்றைய நாளின் சிறப்பு பின்னால் அவர் பேசுவார் பிரெஞ்சு மொழியிலே. நமது தந்தையர்கள் அங்கு பணிபுரிகின்றவர்கள் தமிழிலே பிறகு மொழிபெயர்ப்பார்கள். பிரான்ஸ் நாட்டிலிருந்து செயின்ட் குளோத் டயசிஸ் மறைமாவட்டத்திலிருந்து ஆயர் ஜேன் லோக் கேரின் அவர்களும் மற்றும் அவருடைய மறைமாவட்டத்தை சார்ந்த இரண்டு குருக்களும் வந்திருக்கிறார்கள். அதுதான் இன்றைய விழாவின் சிறப்பாக இருக்கிறது. அவர் வந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நான் அங்கே சென்ற பொழுது இப்படி பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது எங்கள் மறைமாவட்டம் தொடங்கி இருபது ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது, அதற்கு நீங்கள் வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தோம். உடனடியாக நான் வருகிறேன் என்று சொன்னார். எங்களுக்கு கூட ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் அவர் அவ்வாறு சொன்னபடியே திட்டமிட்டு இன்று நம்மிடையே வந்திருக்கிறார். நம் மறைமாவட்டத்தின் மேலில் அக்கறை உண்டு. நம் மறைமாவட்ட குருக்கள் அவருடைய மறைமாவட்டத்திலே பணிபுரிகின்றார்கள். ஆகவே அவர் நம்மீது அன்பு கொண்டு நமக்கு பெரிய உதவியையும் மறைமாவட்ட வளர்ச்சிக்காக செய்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் அவர்களுக்கு தந்தைய தந்தையர் ஒருவர் அவருக்கு மொழிபெயர்ப்பு செய்வார்கள். ஆகவே இந்த ஒரு முன்னுரையோடு இன்றைய செய்திக்கு வருகின்றேன். டென் கமாண்ட்மெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பழையவங்களாம் பார்த்துருப்பீங்க. முன்னாடி திரையரங்குகளில் வந்தது. நான் இரண்டு முறை பார்த்துருக்கிறேன். டென் கமாண்ட்மெண்ட்ஸ், பத்து கட்டளைகள், மோசேயை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம். மற்ற திரையரங்குகளிலும் காட்டப்பட்ட ஒன்று. அது மிக அருமையாக இருந்தது பார்ப்பதற்கு. இன்னும் அது பார்ப்பதற்கு கிறிஸ்துவர் அல்லவர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்துவர் அல்லாதவர்களுக்கும் கூட பிடித்தமான ஒரு படமாக இருக்கிறது. ஆகவே அந்த படத்தினுடைய பிரிவியூ நடத்தப்படுகிறது. திரைக்கு வருவதற்கு முன்பாக டைரக்டர் இருக்கு, இயக்குனர் இருக்கிறார், மற்ற உதவி புரிந்த அனைத்து நண்பர்களும் இருக்கிறார்கள், பொதுநிலையினரிலே ஒரு சிலரும் அதிலே இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த செங்கடல் இரண்டாக பிரிக்கின்ற காட்சியானது மிக அற்புதமாக இருந்தது. எல்லோரும் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். இவ்வாறு புயற்காற்று வீசி அந்த தண்ணீரை இரண்டாக பிரிக்கின்ற காட்சியானது மெய்சிலிர்க்க வைக்கும். நான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்றால் மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் பார்க்கலாம். அவ்வாறு பத்து கட்டளைகள் அந்த பலகையிலே பொறிக்கப்படுகிறது. அது ஒளியாக வந்து ஒவ்வொரு எழுத்தாக அது பொறிக்கிறது. அதுவும் மிகச் சிறப்பாக அமைந்த ஒன்றாக இருந்தது. ஆகவே பிரிவியூ முடிவிலே எல்லோரும் எழுந்து நின்று பெரிய ஆரவாரம் செய்தார்கள். அப்பொழுது மேடையிலே வயதான அவர், இயக்குனர், வீல் சேரிலே வந்தவர், எல்லாம் God's work, all God's work, எல்லாம் கடவுளின் செயல் என்று கைகளை உயர்த்தி காண்பித்துவிட்டு அந்த திரையிலிருந்து மறைந்து விட்டார். ஆகவே இத்தகைய பெரிய சாதனையாளர்கள் எல்லாம் தாங்கள் சாதித்ததாக நினைக்கவில்லை, மாறாக எல்லாம் அவரின் செயல், கடவுளின் செயல் என்று நம்பினார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று தமிழகத்தின் இசை வல்லுநர் பேர் வரல, அப்துல் ரஹ்மான் அவர்கள், அவருக்கு
A R Rahman. A R Rahman.
A R Rahman, மன்னிக்கவும், ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. இந்தியர் ஒருவருக்கு வழங்கப்பட்டது. அவர் இவ்வாறு ஆஸ்கர் விருது வழங்குவதற்காக பெறுவதற்காக மேடையில் ஏறுகிறார். எல்லோரும் ஆர்ப்பரித்து கைதட்டுகிறார்கள். அப்பொழுது அவரும் எல்லாம் அவர் செயல், எல்லாம் அவர் செயல் என்று அவர் கூறுகிறார். அவர் பிறமதத்தை சார்ந்தவர் என்றாலும் அவருக்கு இருந்த அந்த உணர்வை நாம் பார்க்கிறோம். எனது சாதனை அல்ல, எனது பெருமை அல்ல, அந்த இறைவனுக்கே உரியது என்று நான் அவர் கூறியது நான் காட்சி திர டிவியிலே பார்த்ததுதான், தொலைக்காட்சியிலே பார்த்ததைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே இவ்வாறு சிறப்பு செய்தவர்கள் எல்லாம், சாதனை புரிந்தவர்கள் எல்லாம் தாங்கள் செய்ததாக ஒருபொழுதும் கருதியதில்லை. பெரும்பாலும் விதிவிலக்கு இருக்கக்கூடும், ஆனால் பெரும்பாலும் எல்லோரும் அது கடவுளின் செயல், அது அவருடைய வேலைப்பாடு என்றுதான் கருதினார்கள் என்று வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நாம் வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் என்றால், மறைமாவட்டமாக உருவாக்கப்பட்டு நாம் வளர்ந்திருக்கிறோம் என்றால் அது கடவுளின் செயல், நம்முடைய செயல் அல்ல. ஆகவே மறைமாவட்டம் உருவாகவே பல ஆண்டுகள் எடுக்கப்பட்டன. இருந்தாலும் மறைமாவட்டமாக உருவாக்கப்படுவதற்கு பலர் உதவி புரிந்தார்கள். அவர்களை எல்லாம் நன்றி உள்ளத்தோடு நினைத்து பார்க்கிறோம். நம்மில் பலரும் காரணமாக இருந்திருக்கிறோம் என்பதையும் அறிகிறோம். இவ்வாறாக மறைமாவட்டம் உருவாக்கப்பட்டு இருபது ஆண்டுகளாக அது நிறைவாக வளர்ந்திருக்கிறது என்றால் அது இறைவன் செயல், நம்முடைய செயல் அல்ல. புனித சூசையப்பர் நமது மறைமாவட்டத்தின் பாதுகாவலர் வழியாக அவர் புரிந்த அற்புத செயல்களை இன்று நன்றி உள்ளத்தோடு நினைத்து பார்க்கின்றோம். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு பங்குகளோடு தொடங்கிய இந்த மறைமாவட்டமானது மிக அதிகமாக வளர்ச்சியடைந்து இன்று ஐம்பத்தி ஓரு பங்கு தளங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சரியாக எண்ணிக்கை தெரியவில்லை. இருந்தாலும் அந்த பங்கு புதிதாக உருவாக்கப்பட்டது வளர்ச்சியின் அடையாளம். அது மக்களுடைய தேவைக்காக ஏற்படுத்தப்பட்டது. இது எங்கள் மறைமாவட்டத்திலே இவ்வளவு அதிகமான பங்குகள் இருக்கின்றன என்று சொல்வதற்காக அல்ல, மாறாக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அந்தந்த இடங்களிலே பங்கு தந்தையர் தங்கி பணிபுரிய வேண்டும் என்று நாம் அதை செய்திருக்கிறோம். அதே போன்று நமது பணிக்குழுக்கள் எல்லாம் மிக அருமையாக செயல்படுகின்றன. எல்லோரும் பாராட்டு வண்ணம் எல்லா பணிக்குழுக்களும் மறைக்கல்வியிலிருந்து நற்செய்தி பணிக்குழுவிலிருந்து எல்லா பணிக்குழுக்களும் மிக அருமையாக செயல்படுகின்றன. அருட்தந்தையர்கள் நீங்கள் அவற்றை மிக அருமையாக வழிநடத்தி வந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு பணிக்குழுவும் ஆற்றுகின்ற பணிகள் நாம் எவ்வளவு தூரம் இறைவனால் வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் என்பதை காட்டுகின்றது.
துறவற சபைகளுடைய பங்கேற்பை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. அவர்கள் பலர் நம்முடைய மறைமாவட்டத்திற்கு அழைக்கப்பட்டு அல்லது அவர்களாக விரும்பி வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்று மக்களுடைய மாணவர்களுடைய தேவைகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இவையெல்லாம் தொழிற்கல்வி கூடங்கள் இவ்வாறாக எல்லாமும் மக்களுடைய மாணவர்களுடைய தேவைக்காக நிறைவேற்றப்படுவதற்கு மறைமாவட்டமும் துறவற சபைகளும் இணைந்து செயல்பட்டிருக்கின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய மறைமாவட்டத்திலே பொது நிலையினருடைய பங்கேற்பு மிக அற்புதமானது. வின்சென்ட் பால் சபை என்றாலும் சரி, மரியாயின் சேனை என்றாலும் சரி, மற்றும் எல்லா பொது நிலையினர் அமைப்புகளும் மிகச் சிறப்பாக செயல்படுகின்றன. ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு அழைக்கிறோம் என்றால் ஆர்வத்தோடு ஈடுபடுகின்றார்கள், பங்கெடுக்கிறார்கள், வினாக்களை எழுப்புகிறார்கள், பதில் கூறுகிறார்கள். இவ்வாறாக இறை மக்களுடைய பங்கேற்பு மிக அதிகமாகவே இருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆகவே பொது நிலையினர் தான் நம் மறைமாவட்டத்தினுடைய மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறார்கள். இவ்வாறு இறைவனுக்கு நன்றி கூற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அனைவரும் இணைந்து இந்த மறைமாவட்டத்தை கடவுளுடைய துணையோடு அவருடைய அருள் ஆசிரோடு நாம் வளர்த்து வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மறைமாவட்ட குருக்களுடைய பங்கேற்பு மிக தேவையானது, முக்கியமானது. ஏனென்றால் அவர்கள் மக்களோடு மக்களாக பங்கு தளங்களில் தங்கி குறைபாடுகளை மறந்துவிட்டு அற்புதமான விதத்திலே பணி செய்கிறார்கள். இவ்வாறாக அவர் இறைவன் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி கூறுவோம். எல்லாம் அவருடைய செயல் என்று நாம் கருதி அவருக்கு நன்றி கூறி தொடர்ந்து நமது மறைமாவட்டத்தை இறைவன் ஆஸ்வதிக்கும்படியாக மன்றாடுவோம்.